விட்டதடி உன் ஆசை விளாம்பழ ஓட்டோடு என்று சித்தர்கள் கூறுவார்கள். இதன் அர்த்தம் யாதெனில், விளாம்பழத்தின் உள்ளிருக்கும் சதைப்பகுதியை அதே அளவு வெல்லத்தோடு பிசைந்து சாப்பிட பித்த கோளாறுகள் அனைத்தும் நீங்கும். ஒருவேளை மருந்தில் இதே முறையில் தினம் காலை வெறும் வயிற்றில் ஒரு விளா பழத்தை ஓட்டோடு அரைத்து அதே அளவு வெல்லத்தோடு பிசைந்து காலை ஒரு வேளை மட்டும் மூன்று நாட்கள் சாப்பிட்டு வர பெண்ணாசை ஒழியும். ஒரு விளாம்பழத்தை ஓட்டோடு அரைத்து அதனளவு சமனாக வெல்லம் கலந்து காலை ஒருவேளை மட்டும் ஒன்பது நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வர ஆண் அலி ஆவான். இது உடலின் உஷ்ணத்தையும் இடு மருந்துகளின் வேகத்தையும் தணிக்கக்கூடியது. இது யாராவது உணவில் பெண்வசியம் செய்து இடுமருந்து வைத்திருந்தால் வயிற்றில் உள்ள இடுமருந்தை வெளியேற்ற மிகவும் உதவி புரியும். இதனாலேயே சித்தர்கள் விட்டதடி உன் ஆசை விளாம்பழ ஓட்டோடு என்று மிக அருமையாக கூறுகின்றனர். இதை அதிகம் சாப்பிடக்கூடாது.